நீதி நேர்மை ரெண்டுமே நிலைநிறுத்தக்கூடிய சனி பகவான் ராசிதிபதியாக கொண்டவங்க இவங்க தான். எந்த விஷயத்துலையும் ஆற அமர பொறுமையா ஒரு முறைக்கு பல முறை யோசிச்சு தான் எந்த ஒரு செயலாக இருந்தாலும் செய்வாங்க. அதே மாதிரி எதிராளியை பேச விட்டு அப்புறமா தான் மனசுல இருக்கக்கூடிய விஷயத்த சொல்லக்கூடியவங்க தான். எல்லா விஷயத்துலையும் ஒரு தொடர்புங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். அதாவது சமுதாயத்து மேல ஒரு பார்வைங்கிறது எப்போதுமே இருந்துகிட்டே இருக்குன்னு சொல்லலாம். ஒரு நியாயம் வந்தா கூட ஒரு பக்கமாக பேச மாட்டாங்க. ரெண்டு பக்கமுமே நியாயம் என்னங்கிறத சரியான முறையில் ஆலோசனை செஞ்சு சொல்லக்கூடியவங்களா, தீர்ப்பு வழங்குறதுலையும் கெட்டிக்காரங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். நுணுக்கமான அறிவுங்கிறது இவங்களுக்கு அமைஞ்சிருக்கும். நண்பனாக இருந்தாலும் சரி, உறவினராக இருந்தாலும் சரி, தேடி தேடி உதவி செய்வாங்க. ஏன்னா உங்களுக்கு சொந்த பந்தம் சுற்றத்தார் தான் ரொம்ப முக்கியம்னு சொல்லலாம். வாழ்க்கையில் எல்லா விஷயத்துலையும் அனுபவங்கிறது இவங்களுக்கு நிறைஞ்சிருக்கும். திறமைங்கிறது இவங்ககிட்ட ஏகப்பட்ட திறமை இருக்கும். ஆனால் சரியாக வெளிப்படுத்த தான் தெரியறதில்ல. சரியான தூண்டுதல் மட்டும் இருந்துட்டா உங்களுடைய திறமைங்கிறது அட்டகாசமாக வெளிப்படுன்னு சொல்லலாம். அவங்க தாங்க கும்பராசி அன்பர்கள். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த புத்தாண்டு காலங்களில் எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் இந்த 2025 ஆண்டில் பெற போறீங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதிவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். பெரும்பாலுமே கும்பராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவங்களாக தான் இருப்பீங்க. மனம் என்ன சொல்லுதோ அதை தான் கேட்கக்கூடியவங்க. பெரும்பாலுமே இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்குமே உங்கள் வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நீங்கள் சாதிக்கக்கூடிய அமைப்புங்கிறது இருக்கும். இனி வரக்கூடிய இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே நிறைய விஷயங்களை நீங்கள் கற்றுக்க போறீங்க. எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரு ஆர்வம் இருக்குன்னு சொல்லலாம். தெரிஞ்ச விஷயத்தோட தெரியாத விஷயத்திலே ஆர்வத்தோடு செயல்பட போறீங்க. அதே சமயத்தில் இந்த நேரம் நீங்கள் கருத்து பரிமாறப்ப கொஞ்சம் கவனமாக இருக்கணும். என்ன கருத்தை எடுத்து வச்சாலுமே அதை எதிர்க்கிறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கத்தான் செய்யும். அதனால முடிஞ்ச வரைக்குமே இந்த காலங்களில் நீங்கள் வாக்குவாதம் செய்யறதையோ கோபமாக பேசுறதையோ கொஞ்சம் குறைச்சிக்க பாருங்க. தொடர்ந்து உங்க கனவை நனவாக்கக்கூடிய வாய்ப்பு எல்லாமே பெற போறீங்க. நடைமுறையிலே பல உண்மையை உணர்ந்திருக்கக்கூடியவங்க நீங்க தான். ஏன்னா நீங்க கண்ட கனவு ஒரு விஷயத்தை பெறணும்னா அதுக்கு கடினமா உழைப்பு கொடுக்கணுங்கிறத நீங்க எந்த சூழ்நிலையும் மறக்க மாட்டீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு இனி உழைப்பின் மூலமா நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. இது வரைக்குமே சகோதர சகோதரிகளுக்கு எத்தனை தான் உதவி செஞ்சிருந்தாலுமே உங்ககிட்ட நல்ல முறையில் நடந்திருக்க மாட்டாங்க. நிறைய மனஸ்தாபங்களை சந்திச்சிருக்கலாம். இனி வரக்கூடிய காலங்களை பொறுத்த வரைக்குமே நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. எந்த விஷயமே ஒரு எமோஷனலாக முடிவு எடுக்கிறது மட்டும் கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி பொறுமையாக செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வாழ்க்கை துணை உறவுகள் வழியாலும் இனி உங்களுக்கு செல்வாக்குங்கிறது அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து பேச்சில் இந்த நேரம் இனிமை கூட்டிட்டு வர பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி இந்த நேரம் எச்சரிக்கை செயல்பட வேண்டிய அவசியம் இருக்குது. அதே மாதிரி தாயோட கொஞ்சம் கருத்து மோதல் எல்லாமே வந்துதான் போகும். இருந்தாலும் இந்த காலத்துல வருமான வாய்ப்பு எல்லாமே சிறப்பாக இருக்குது. வீடு கட்டக்கூடிய வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். பணத்துக்குன்னு இந்த நேரத்துல உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்புமே இல்லை. பண வருமானம் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த 2025ஆம் ஆண்டு அமைஞ்சிருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி உங்கள் வாழ்க்கையில இனி உங்கள் எண்ணத்துக்கு தகுந்த மாதிரி நல்ல மாற்றம். அதனால முடிஞ்ச வரைக்குமே நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு அற்புதமாக அமையும். கடந்த காலத்துல நீங்க எதை இல்லாமல் இழந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு வந்து சேரும்னு சொல்லலாம்.
உடல் நலம் மன நலத்துல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. தொடர்ந்து சேர்த்து வச்சிருக்கக்கூடிய எல்லா பாக்கிய பலனுமே கிடைக்கக்கூடிய காலகட்டம். குடும்ப வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த சிக்கல் தீரும். இனி உங்களை உதாசனப்படுத்தினவங்க எல்லாமே தேடி வரக்கூடிய காலம்னு சொல்லலாம். குடும்ப வாழ்க்கையிலுமே ஒரு நிம்மதிங்கிறது இருந்திருக்காது. ஏதாவது ஒரு வகையில சண்டை சச்சரவாக தான் இருந்திருக்கும். இனிமே ஒரு நல்ல மாற்றம் உங்களை புரிஞ்சுக்கிட்டு செயல்படக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்கிறதால குடும்ப வாழ்க்கையில இனி படிப்படியா ஒரு நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. அதே மாதிரி பேச்சுவார்த்தையில ஒரு வாக்குல தடுமாற்றம் எல்லாமே விலகும். உங்க வாக்குஸ்தானம் பலமடைகிறதால இந்த நேரத்துல பணம் சார்ந்த விஷயங்கள் ஏற்பட்டிருந்த சிக்கலும் மறையும். பண வரவும் சிறப்பா இருக்கும். கணவன் மனைவிக்கிடையே பிரச்சனை எல்லாமே விலகி அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய ஆண்டு. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவி கூட இந்த ஆண்டுகளும் நீங்க ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதிய முயற்சிகளை துணிச்சலோட இறங்கி நீங்க வெற்றி பெறக்கூடிய ஆண்டு. காத்திருக்கக்கூடிய பல விஷயங்களுக்கு அடுத்தடுத்து வெற்றியை கிடைக்கும். தன்னம்பிக்கை பொறுத்த வரைக்குமே பல மடங்கு உங்க மனசுல உயர்ந்து வரதால இனி உங்களுக்கு நல்ல காலம்தான். புத்திர பாக்கியத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பாக்கியம் உண்டாக்கக்கூடிய நேரம். ஜென்மசனி 7வது இடத்துல இருந்தாலுமே ராகு கேது சர்ப்ப தோஷத்தால திருமண தடைப்பட்டவங்களுக்கும் இனி உங்களுக்கு திருமண பாக்கியம் கைக்கூடி வரக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. இளம் வயதில் இருக்கக்கூடியவங்களுக்கு, காதலர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு உங்க வாழ்க்கையில ஏற்பட்டிருந்த பிரச்சனை தீரக்கூடிய காலம். கடன் சுமை, கொடுக்கல் வாங்கல், வழக்கு இந்த மாதிரியான விஷயம் எல்லாமே உங்களுக்கே சாதகமாக முடியக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. புதுசாக வேலை வாய்ப்பு முயற்சி செய்யக்கூடியவங்களுக்கு இந்த நேரம் வேலை கிடைக்கும். ஏற்கனவே பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இனி வரக்கூடிய அடுத்த காலங்கள் எல்லாமே உங்களுக்கு பாத சனி காலமாக அமையும். அதனால பண வரவு சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டு வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வருடம் சிறப்பான வருடம். ரியல் எஸ்டேட், விவசாயம் இந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட நல்ல முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக அமைஞ்சிருக்குது. எந்த துறையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலுமே நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சி தன்னம்பிக்கையோடு செயல்பட்டீங்கன்னா நல்ல மாற்றம் வந்து சேருன்னு சொல்லலாம். ரொம்ப முக்கியமாக இந்த விஷயத்துல நீங்கள் இதையெல்லாம் செய்யக்கூடாதுன்னு வர்றப்ப சொல்லக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலத்தில் புதியவங்களா இருக்கக்கூடியவங்களை யாரையுமே நம்பாதீங்க. தொடர்ந்து இந்த நேரத்தில் பொறுத்த வரைக்குமே எதிர்பாலினத்தோரோட கொஞ்சம் கவனமாக இருக்கணும். 2ல இருந்து ராகு ஜென்மத்துக்கு வரக்கூடிய நேரம், அஷ்டமத்துல இருந்த கேது 7ஆம் இடத்துக்கு மாறதால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்குமே ஆண் பெண் சம்பந்தப்பட்ட விவகாரங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. ஒரு சிலர் இந்த நம்பிக்கை துரோகம், பழி மாதிரியான விஷயங்கள் ஏற்படுற வாய்ப்பு இருக்கிறதால முடிஞ்ச வரைக்குமே எந்த செயலையும் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே மாதிரி வார்த்தைகளை கவனமாக இருந்துக்கணும். கல்வி ரீதியாக பார்க்குறப்ப ஜென்மத்தில் ராகு, வாக்குல சனி வரதால இந்த நேரத்தில் ஆரம்பத்தில் இடையூறுங்கிறது இருக்கும். நீங்கள் நல்லாவே படிக்கணும்னு நினச்சா கூட ஏதாவது ஒரு வகையில் தடுமாற்றம் வந்துடலாம். கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்க பாருங்க. சிந்தனையில எந்த ஒரு தடுமாற்றமும் வேண்டாம். குரு சாதகமாக இருக்கிறதால கல்வியில முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் அதுக்கு கொஞ்சம் கடுமையான முயற்சி நீங்கள் செய்ய வேண்டியதாக இருக்கும். இதனால கல்வியில நல்ல முன்னேற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு சுய தொழில் மாதிரியான வாய்ப்பு உருவாகக்கூடிய காலகட்டம். கடந்த சில காலமாக எந்த தொழில் முயற்சி எடுத்திருந்தாலுமே ஒரு பெருசாக எதுவுமே கை கொடுத்துருக்காது. ஆனால் இந்த வருஷத்துல நீங்கள் எடுக்கக்கூடிய தொழில் முயற்சி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரது மட்டும் இல்லாமல் லாபத்தை ஏற்படுத்தி தரும்.
திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடிய பெண்களாக இருந்தால் திருமண வாய்ப்பு இந்த காலத்தில் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் ராசியில் ராகு வரதால இந்த நேரத்தில் கும்ப ராசி அன்பர்கள் நாக அம்மன் கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. கூடவே லட்சுமி நரசிம்மர் வழிபாடு, காளி தேவி வழிபாடு, வாராகி மாதிரி உக்கிரமான கடவுளை வணங்கிட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். வீட்டுக்கு அருகில் எந்த சிவன் கோவில் இருந்தாலுமே பௌர்ணமி நாட்களில் வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. நிச்சயமாக தடைப்பட்ட பல விஷயம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தெளிவான எண்ணம் உங்கள் மனசில் பிறக்கக்கூடிய வாய்ப்பு நீ ஏற்படும். குடும்பத்திலையுமே நீங்கள் எந்த வகையில் மதிப்பு மரியாதை இழந்தீங்களோ அது எல்லாமே திரும்ப கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. வாழ்க்கை தரமும் சிறப்பாக இருக்கும். உபரி வருமானம் மாதிரியான விஷயம் இந்த காலத்தில் உங்களுக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லலாம். சகோதர சகோதரிகளுடைய ஒரு குறைகளை மட்டும் கொஞ்சம் பெருசுப்படுத்தாதீங்க. உங்களை ஏமாத்தினவங்க இன்னும் கொஞ்சம் காலத்திலே உங்களை தேடி மன்னிப்பு கேட்கக்கூடிய காலம் உங்களுக்கு அமையப்போகுது. அதனால முடிஞ்ச வரைக்குமே கோபப்படுறதையோ வார்த்தைகளை விடுறதோ வேண்டாம். பொறுமை இருந்துட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் கிடைக்குன்னு சொல்லலாம். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்குமே இனி நல்ல மாற்றம் ஏற்பட போகுது. மருந்து மாத்திரையினே உங்கள் வாழ்க்கையில பல விஷயங்கள் நீங்கள் செலவு செஞ்சிருப்பீங்க. அது எல்லாமே குறையக்கூடிய காலம். பொருளாதார நிலையுமே மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். கடன் பிரச்சனை குறையும். மற்றவங்களுக்காக நீங்கள் இந்த நேரத்தில் கொஞ்சம் உதவி பெறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. தொடர்ந்து எந்த வகையில் உங்கள் திறமை சிறப்பாக இருக்கிறதால உங்கள் விருப்பம் நிறைவேறக்கூடிய ஆண்டாக தான் அமைஞ்சிருக்குது. பொருளாதார நிலையில பற்றாக்குறைக்குங்கிறது இந்த நேரத்தில் இடமில்லை. சிக்கனமாக இருந்தீங்கன்னா இன்னுமே கொஞ்சம் சேமிப்பில் கவனம் செலுத்துனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். கடன் விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க பாருங்க. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே லாபகரமாக தான் அமைய போகுது. தொழில் வளர்ச்சி, வருமானம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. சரியாக திட்டமிட்டு நீங்கள் செயல்பட்டால் போதும், தொழிலில் படிப்படியான முன்னேற்றம் கிடைக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். கோபத்தை கட்டுப்படுத்திக் கொள்றது மூலமாக தான் குடும்பத்தில் சில சங்கடங்களை தவிர்க்க முடியும். அதனால இந்த நேரத்தில் கோபத்தை கட்டுப்படுத்த பாருங்க. அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே இந்த காலத்தில் பொறுத்த வரைக்குமே நேர்மையோடு செயல்படுறது தான் உங்களுக்கு நல்லது. எந்த விஷயத்துலையும் பொறுமை காத்து வர்றது மூலமாக தான் தலைமையோட பேரன்பையும் நல்ல மதிப்பையும் பெற முடியும். மனசை அலைப்பாய விடாதீங்க. மற்றவங்க ஆசைக்கு நீங்கள் இந்த நேரத்தில் நீங்கள் செவி சாய்க்காதீங்க. எதிர்காலத்தில் இந்த மாதிரி விஷயத்தில் நீங்கள் கவனம் செலுத்தினா கொஞ்சம் துன்பம் தான் நேரும். அதனால முடிஞ்ச வரைக்குமே புகழ்ச்சிக்கு நீங்கள் அடிப்பணிய வேண்டாம். உங்கள் திறமை சிறப்பாக இருக்கிறதால எந்த வகையிலும் உங்களால் முன்னேற முடியும். தொடர்ந்து உங்கள் திறமையை அதிகப்படுத்த பாருங்க. எந்த செயலும் கவனமாக இருக்க பாருங்க. நல்ல மாற்றம் உண்டாகும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு கூட இந்த நேரம் நல்ல பேர் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலமாக அமைஞ்சிருக்குது. வண்டி வாகன வசதி எல்லாமே கிடைக்கும். இந்த நேரத்தில் பல பயிற்சிகளை நீங்கள் பெற போறீங்க. இதனால மனசில் தெம்பு கிடைக்கிறது மட்டும் இல்லை, நீங்கள் எடுக்கக்கூடிய எந்த ஒரு விஷயத்துலையும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, மகிழ்ச்சி நிலைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த ஞாபகம் மறதி, உடல் சோர்வு, அசதி மாதிரியான பிரச்சனை ஏற்படலாம். முடிஞ்ச வரைக்குமே யோகா, தியானம் இந்த மாதிரியான விஷயங்களை செஞ்சுட்டு வந்தீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். நட்சத்திர ரீதியாக அவிட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த நேரத்தில் நல்ல பேர் எடுக்கக்கூடிய நேரம் தான்.
வியாபார ரீதியாகவும் லாபம் கிடைக்கும். தொடர்ந்து கொஞ்சம் அலைச்சல்ங்கிறது இல்லாமல் இருக்காது. கூட இருக்கக்கூடியவங்களோட பழகிறப்ப கவனமா இருங்க. மற்றவங்கள அனுசரித்து போனீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். பிள்ளைகளோட நிலையில நல்ல மாற்றம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு எதுலையுமே கவனமாக இருக்கக்கூடிய நேரம் தான். நல்ல பேர் உங்களுக்குமே இந்த நேரம் கிடைக்கும். மனசை பொறுத்த வரைக்கும் தெளிவாக இருக்கிறதால எல்லா வகையிலும் நல்லது தான் நடக்கும். பண வரவு சிறப்பாக இருக்குது. நண்பர்களுடைய உதவி கிடைக்கும். விரும்பின விஷயம் எல்லாமே இந்த நேரத்தில் சாதகமாக கிடைக்கும். புதிய நபர்கள் உங்களுக்கு அறிமுகமாவாங்க. தொழில் ரீதியாக இந்த நேரம் உங்களுக்கு பல வகையில் சிறப்பான பலன் கிடைக்கும். பண உதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கக்கூடிய ஆண்டு. கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் உங்கள் சொல்படி நடக்கிறதுக்கு மனசுக்கு ஒரு திருப்தி அமையும். பிள்ளைகள் கேட்கறத வாங்கி கொடுத்து சந்தோஷம் அடைய போறீங்க. இடம் வாங்கக்கூடிய யோகம், வீடு வாகனம் வாங்கக்கூடிய யோகம் எல்லாமே சிறப்பாக இருக்குது. எடுக்கக்கூடிய காரியம் சாதகமான பலன் கிடைக்கும். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ரொம்ப நாளாவே நினச்சிட்டு இருந்த ஆன்மீக தலங்களுக்கு எல்லாமே போயிட்டு வருவீங்க. தொடர்ந்து மனசுல மகிழ்ச்சி தரக்கூடிய ஆண்டா அமைஞ்சிருக்குது. ரொம்ப முக்கியமாக இந்த நேரத்தில் நீங்கள் செவ்வாய்க்கிழமையான முருகப்பெருமான தரிசனம் செஞ்சுட்டு வாங்க. எல்லா துன்பங்களுமே நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி கும்பராசி அன்பர்கள் எந்த சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆதி கும்பேஸ்வரர் வழிபாட்டை கைவிடாதீங்க. முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டையும் கைவிடாதீங்க. நன்றி நண்பர்களே. இந்த பதிவில் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே தரப்போகுதுங்கிறத நாம் இந்த பதிவில் பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்கள் இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.